Hello, good morning viewers. நம்ம கீழே தூக்கி போடுற அந்த முட்டை ஓடை வந்து நம்ம தண்ணியில் வாஷ் பண்ணிவிட்டு அதை வந்து காய வச்சு அரைச்சி பவுடராகி ஸ்டோர் பண்ணிடணும். இதை வந்து நம்ம மாதத்துக்கு ஒரு தடவை சேருடைய செடியோட வேர் பகுதியில் ஒவ்வொரு ஸ்பூன் கொடுக்கணும். அப்போ நம்ம வந்து எல்லா செடியிலையும் மொட்டுக்கள் உதிராமல் பூக்கள் நிறைய பிடிக்கும். இது கோதுமை மாவு. கோதுமை மாவு தண்ணியில் மிக்ஸ் பண்ணி அதை வந்து நம்ம நல்லா கொஞ்சம் மாவு போட்டு ஒரு ஒரு பக்கெட் தண்ணியில் மிக்ஸ் பண்ணி எல்லா செடிக்கும் கொடுக்கும் பொழுது இதில் நம்ம ஃபைபர் கண்டெய்னர்லாம் நிறையா இருக்கனால செடியோட வளர்ச்சி நிறையா இருக்கும். இது அரிசி. நம்ம அரிசி கழுவுன தண்ணி, வெங்காயத்தோலை வந்து காய வச்சு அதையும் பவுட்ராக்கி ஸ்டோர் பண்ணி வச்சு அதுவும் மாதத்துக்கு ஒரு தடவை நம்ம செடியில் கொடுக்கலாம். எல்லாமே இந்த இலை சுருட்டல் நோயிலேருந்து விடுபடலாம், நமக்கு பூச்சி தாக்கத்துலேருந்து விடுபடலாம். அதே மாதிரி இது பருப்பு. பருப்பு எந்த பருப்பாக இருந்தாலும் சரி, நம்ம கழுவும் பொழுது அந்த தண்ணியும் ஸ்டோர் பண்ணி நம்ம செடிங்களுக்கு ஊற்றும் பொழுது செடிங்களுடைய வளர்ச்சி வந்து ஏராளமாக இருக்கும். பூக்கள் நிறையா இருக்கும், மொட்டுக்கள் நிறையா இருக்கும், மொட்டுக்கள் உதிராமல் நல்லபடியாக இருக்கும். புளிச்ச மோர், தயிர், எது புளிச்சிருந்தாலும் அதை தண்ணியில் மிக்ஸ் பண்ணி ஒன்று டென்னுன்ற ரேஷியோவில் நம்ம செடிங்களுக்கு கொடுக்கும்பொழுது செடிங்களுடைய வளர்ச்சி அபாரமாக இருக்கும். Thank வளர்ச்சி அடையும். இதில் வந்து பொட்டாசியம், கால்சியம், விட்டமின்ஸ், மினரல்ஸ் எல்லாமே இருக்கிறதுனால நமக்கு தேவையான சத்துக்கள் அனைத்தும் இதில் கிடச்சிடும். Thank you all. Support பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.